ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி வந்துட்டு தைப்பட்டம் 34வது நாளுங்க. ஸோ வந்து செம்ம ஹாப்பியான ஒரு நியூஸ் இன்னைக்கு. ஸோ இது வந்துட்டு நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின செடி. ஸோ இது வந்துட்டு பர்பிள் கலரில் பூக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நான் செடி வாங்கினதுக்கப்புறமும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் பூத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெருசாக பூக்கள் இல்லை. நான் வந்து இந்த சைடில் வச்சுட்டு இது வந்து பந்தலாக போகக்கூடிய வந்து அழகு செடி தான். ஸோ இது வந்து பந்தலாக இந்த இதோட சேர்த்து ஏற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் இப்படி பண்ணி விட்டேன். ஒரே ஒரு ரோல் தான் பண்ணி விட்டேன். அதுவே அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வெயில் வந்து வர ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் பனி கம்மியாகி வெயில் அடிக்க ஆரம்பிக்குது இல்லையா? இந்த ஜான்வரி எண்ட் அப்படி டைமில் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து புது துளிர்கள் இங்கெல்லாம் இங்கே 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 இதெல்லாம் வந்து புது துளிர்கள் வந்து வந்துட்டுருக்குங்க. ஸோ நேற்று கூட இலைகள் மட்டும்தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பாருங்கள் மொட்டு. ஸோ இது வந்து பர்பிள் கலரில் பூக்கக்கூடிய பூ இது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு கணுவுலையுமே வந்துட்டு மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு அழகு செடியாக வைக்கணும், நல்ல ஒரு ப்ளசண்ட்டான கலரில் வைக்கணும் அப்படின்னா இந்த செடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது பேர் வந்துட்டு தும்பரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். ஸோ நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா என்னென்னு கூட தெரில. ஸோ தும்பரியா அப்படின்ற ஒரு பூச்செடி. ஸோ இது வந்துட்டு நமக்கு தங்கரளி சொல்லுவோம் இல்லையா, மஞ்சள் கலரில் அரளிப்பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் இது வந்து பர்பிள் கலரில் நல்ல ஒரு வயலட் கலரில் பூக்கக்கூடிய ஒரு பூ இது. இதுக்கான இலைகள் வந்து இப்படி தாங்க இருக்குது, நீல நீளமாக. அந்த வெத்தலைவள்ளியோட இலைகள் இருக்கும் இல்லையா, வெத்தலைவள்ளி கிழங்கோட இலைகள். ஸோ அதே மாதிரி நல்லா நீள நீளமாக, அதாவது சின்ன சைஸில் வெத்தலை இருந்த மாதிரி இருக்குது இதோட இலைகள். ஸோ கிடைச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் இதோட ரேட் வந்து 50லேருந்து ஒரு 80 ரூபாய், அதிகபட்சம் 100 ரூபாய்க்கு மேலே போகாது, அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டை, நம்மளுடைய தோட்டத்தை இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே அழகாக அலங்கரிக்கக்கூடிய ஒரு செடிங்க இது. ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த டேலியா. டேலியா வந்துட்டு இந்த பிப்ரவரியில் வந்து நல்ல சீசனுங்க. நமக்கு வந்துட்டு எப்படின்னா நவம்பர் டிசம்பரில் வந்துட்டு இந்த விதைகள் மூலியமாக வளர்க்குறீங்க அப்படின்னா, நவம்பர் டிசம்பரில் விதைகள் போட்டிங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். நர்சரியிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் வந்து நிறைய இருக்கும். இப்போ வந்து சீசனுக்கு வந்து நிறைய செடிகள் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வாங்கி வச்சுட்டு இது வந்து மினியேச்சர் டேலியா. இதில் வந்து நமக்கு நார்மலாக நல்ல பெரிய ஹைட்டாக செடி வந்து அதில் வந்து பூக்கக்கூடிய பெரிய பூக்கள் வரக்கூடிய டேலியாவும் இருக்குது. இது வந்துட்டு மினியேச்சர். ஸோ இதில் நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் நமக்கு, அதாவது இது வந்து மார்ச் எண்டு ஏப்ரல் 1 வரைக்குமே வந்து பூக்கள் தரும். நல்லா வந்து இந்த பூக்கள் வந்துச்சுலேயே அதை கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பக்கத்துலேருந்து அழகாக நிறைய கிளைகள் வந்து வளர்ந்து நிறைய பூக்கள் வைக்குங்க. ஸோ இந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய தோட்டத்தை வந்து அலங்கரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான பூக்கள் இருக்குது.
ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ரோஜா பூ செடி தான். ஸோ ரோஜா பூ வந்துட்டு இந்த வெயில் காலங்களில் ரொம்பவே பூக்குங்க. ஸோ நமக்கு வந்துட்டு மழைக்காலங்களில் பூக்கிறத விட மழைக்காலங்களில் கூட நோய் தாக்குதல் இருக்கும், அதுக்கப்புறமா வேரல்கள் நோய் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெயில் காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா ரோஜா செடி வந்து அவ்வளோ நல்லா பூக்கும், ரொம்ப சூப்பராக பூக்கும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும் இதை. ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த night queen, night blooming queen அப்படின்னு சொல்லக்கூடியது மது மால்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் பூக்கக்கூடிய ஒரு வகை பூக்கள். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஒயிட் கலரில் பூக்கும், நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. ஸோ இந்த வெயில் வந்ததுக்கப்புறமா இதுலேயும் வந்து புது தளிர்கள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நம்ம வந்து காஞ்ச இலைகள் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் உரம் போட்டு கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்னாலே போதும். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப சூப்பராக இந்த பூச்செடிகள் எல்லாமே வந்து பூக்கும். ஸோ இது வந்து பூத்துச்சு அப்படின்னா அவ்வளோ நல்ல ஸ்மெல் வரும். இது வந்து எனக்கு கொடுக்கும் போதே வந்துட்டு நல்லா பூக்கும், நல்லா ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இது கொடுத்தாங்க. இதுவுமே வந்துட்டு வெயில் காலத்தில் பூக்கும். அவுட்டோரில் நம்ம வந்துட்டு க்ரீப்பராக போகணும், நல்லா கொடி வகையாக போய் நல்லா பூக்கள் வந்து செடி படர்ந்து நல்லா பூக்கள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பூச்செடிகள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ஃபேவரட், இது வந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வளர்த்த ஒரு செடி சங்குப்பூ. சங்குப்பூ வந்து எல்லா கலர்லையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த சீசனில் ரொம்ப சூப்பராக பூக்கும். எல்லா சீசனுமே வந்து நல்லா பூக்கும். வெயில் காலங்களில் நல்லாவே நிறைய பூக்கள் இருக்கும். இதோட செடி தொட்டி பாருங்கள், இவ்வளோதான். ஒரு 7 இன்ச் 6 இன்ச்சு தான் தொட்டி. தொட்டியில் தினமுமே 2 பூக்கள் வந்து இது வைக்கிது. இது வந்துட்டு சாமிக்கு வைக்கிறதுக்கும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு டீ எல்லாம் போட்டு குடிக்கிறதுக்குமே இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இதுங்க. ஸோ இது இல்லாமல் நம்மளுடைய யூஸ்வலான பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா மல்லி, முல்லை, ஜாதிப்பூ, அதுக்கப்புறமா வந்துட்டு கனகாம்பரம், வாடாமல்லி, கோழிக்கொண்டை, இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக பூக்கும். காஸ்மோஸ், ஜினியா இந்த மாதிரியான அழகு பூக்களுமே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக பூக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு 4லேருந்து 5 செடியாவது உங்களுடைய வீட்டு தோட்டத்தில் வந்து வைங்க. இதோட வைப்ரண்ட் கலர்ஸ் வந்து நிறைய பட்டர்ஃப்ளைஸை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ பாலினேஷனும் ரொம்ப ஈஸியாக நடக்கும். நமக்கு காய்கறிகளும் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.